Hello everyone, welcome to new video. நிறைய பேருக்கு நம்ம வச்சிருக்கிற normal four wheeler driving licence வச்சுக்கிட்டு டாக்ஸி ஓட்ட முடியுமா, அதாவது கமர்ஷியல் வெஹிக்கிள் ஓட்ட முடியுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கணும்னாக்கா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலி நம்ம டிரைவிங் லைசன்ஸ் போடுறதுக்கு 18 வயசு ஆகணும் இல்லைங்களா? 18 வயசு ஆன உடனே நம்ம எல்எல்ஆர் போட்டு ஃபோர் வீலர் லைசன்ஸ் எடுப்போம். அப்படிதான் நார்மலாக நம்ம லைசன்ஸ் எடுக்கிறது. லைசன்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு 3 இயர்ஸ் கழிச்சு தான் நம்ம பேட்ஜ் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணவே முடியும். அப்படி நம்ம எதுக்கு அந்த 3 இயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி எடுத்து டிரைவிங் கற்றுக்கிட்டு புதுசாக ஒரு லைசன்ஸ் எடுத்த உடனே நம்ம ஒரு பப்ளிக் கேரியர் வண்டி ஓட்டுறோம் இல்லை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வண்டி ஓட்டுறோம் அப்படின்னாக்கா விபத்துகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸுன்றது டாக்ஸி ஃபீல்ட்லையும் அந்த கமர்ஷியல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் விஷயத்தில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் அந்த 3 இயர்ஸ்ன்றது நம்ம ஒயிட் போர்டு வண்டிங்க ஓட்டி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நம்ம பேட்ஜுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக தான் அந்த 3 இயர்ஸ் கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படி தான் இருக்கும், அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அதுக்கப்புறம் 3 வருஷம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கு அப்புறம் பேட்ஜுக்கு அப்ளை பண்ணிட்டு நாம கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் ஓட்ட முடியும். பேட்ஜ் போட்டு எடுத்துக்கலாம். பேட்ஜ் போடுற வரைக்கும் நம்ம நார்மல் ஒயிட் போர்டு வண்டிங்க ஓட்டிக்கலாம். ஒயிட் போர்டு காருங்க, டூ வீலருங்க அந்த மாதிரி ஓட்டிக்கலாம். ஆட்டோ, அதாவது எல்லோ போர்டு வண்டி எதுவுமே இந்த பேட்ஜ் போடுற வரைக்கும் ஓட்ட முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம பேட்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கமர்ஷியல் வெஹிக்கிள் ஓட்டிக்கலாம். அதாவது ஹெவி வெஹிக்கிள்ஸ் இல்லாமல் லைட் மோட்டார்ஸ் வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய வண்டிங்க நம்ம கமர்ஷியல் வெஹிக்கிளும் ஓட்டிக்கலாம். லைட் மோட்டார்ஸ் வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா சின்ன காருங்க, 4 வீலருங்க, 6 வீலர் கூட வரும். அதாவது காரு, ஆட்டோ அந்த மாதிரி ஒரு 407, டாடா ஏஸு அந்த மாதிரி பெடா தோஸ்தெல்லாம் இருக்குங்களா, அந்த மாதிரி வண்டிங்க கமர்ஷியல் வெஹிக்கிள். அதாவது பாசஞ்சர் டெம்போ ட்ராவலரு, பாசஞ்சர் ஏற்றுற டெம்போ ட்ராவலரு. அதே மாதிரி 6 வீலர் பார்த்தீங்கன்னா அந்த 22 சீட்டர் பஸ் இருக்குது பாருங்க, மினி பஸ்ஸு, அது வரைக்கும் நம்ம ஓட்டிக்கலாம். அதாவது லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா 7.5 டன்னு க்ரோஸ் வெயிட் சொல்கிறோம். 7.5 டன்னு பாசஞ்சரோடவோ இல்லை லோடோவோடவோ அந்த 7.5 டன்னுக்குள்ளே இருக்கக்கூடிய வண்டிங்க நம்ம பேட்ஜ் போட்டதுக்கு அப்புறம் லைட் மோட்டார்ஸ் வெஹிக்கிள்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில் வர ஓட்டிக்கலாம். அதுக்கு மேலே வரக்கூடிய டன்னேஜில் வரக்கூடிய வண்டி எல்லாமே நம்ம ஹெவி லைசன்ஸ் போட்டால் மட்டும்தான் ஓட்ட முடியும். இப்போது இவ்வளோ நாளும் இப்படி தான் இருந்தது. பேட்ஜ் போட்டு லைசன்ஸ் போட்டு பேட்ஜ் போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வண்டிங்கெல்லாம் ஓட்ட முடியும் அப்படின்ற ஒரு ரூல் இருந்தது. புதுசாக கொண்டு வந்திருந்த லாஸ்ட்டு ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி புதுசாக கொண்டு வந்திருந்த அந்த போக்குவரத்து சட்டம் திருத்தப்பட்டது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாங்க, இந்த லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் ஓட்டுறதுக்கு பேட்ஜ் லைசன்ஸு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ரூலு பாஸ் பண்ணியாச்சு. அது இப்போ நம்மளுக்கு அந்த பரிவாகன ஆப்பெல்லாம் கொண்டு வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த பரிவாகனில் டோட்டலாக லிங்க் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ரூல் வந்தது. அப்போ அதனால இப்போதைக்கு நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு பேட்ஜ் தேவையில்லை. அதாவது கமர்ஷியல் பர்பஸுக்கு உண்டான வண்டிங்க ஓட்டுறதுக்கு lmv வெஹிக்கிளாக இருந்தால் உங்களுக்கு பேட்ஜ் தேவையில்லைன்றது தான் உண்மை. அதாவது நம்ம ஒரு லோடு வண்டி ஓட்டுறோம்னாக்கா நீங்கள் 7.5 டன் வரைக்கும் ஏற்றக்கூடிய வண்டிங்க, அதாவது லோடோட கூட 7.5 டன்னு மொத்த கெப்பாசிட்டி. அதாவது பாசஞ்சர் வெஹிக்கிள்னாக்கா ஒரு 22 சீட்டர் வண்டி வரைக்கும் நம்ம ஓட்டிக்கலாம். அதுதான் இந்த ரூலால் நம்மளுக்கு யூஸ். அதே போல் தான் நம்ம நிறைய பேர் கேட்குறது டாக்ஸி ஓட்டுறதுக்கு நார்மல் லைசன்ஸ் போதுமா, இது பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பண்ணுவாங்க. இந்த ரூல் படி பார்த்தீங்கன்னா நார்மல் லைசன்ஸ் போதும் டாக்ஸி ஓட்டுறதுக்கும் ஆட்டோ ஓட்டுறதுக்கும் எல்லாமே இப்போதைக்கு. ஆனால் நம்மளை யாராவது இந்த தெரியாமல் போலீஸ்காரங்க நிறைய பேர் பிடிப்பாங்க. பிடிக்கும்போது நம்மளுக்கு பேட்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபைன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய போலீஸ்காரங்களுக்கு இன்னும் இந்த ரூல்ஸ் தெரியறதுக்கு <laughs> வாய்ப்பு இல்லை. ஏன்னா மெயின் எஸ்ஐ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தெரியும், கான்ஸ்டபிளாக இருக்கிறவங்க இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க. பிடிச்சாச்சுன்னாக்கா பேட்ஜ் இருக்கா இல்லையான்றதை சில பேருக்கு பார்க்க தெரியாது. சரி பார்த்தாச்சுன்னாலுமே சில பேர் ஃபைன் போட்டுருவாங்க, உனக்கு பேட்ஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நம்ம வண்டி ஓனர்ஸ் நிறைய பேர் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட உனக்கு பேட்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு வண்டி தர மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்களும் இன்னும் அந்த ரூலை பற்றி தெரியாமல் இருக்கிறவங்க தான். மற்றபடி இப்போ ஊபர்லேயே ஓலாலேயே அட்டாச் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி டாக்ஸிஸ்லாம் அட்டாச் பண்ணி ஓட்டுறதுக்கு பேட்ஜ் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு லைசன்ஸ் இருக்குது, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் உங்கள் வண்டியை வச்சு ஓட்டிக்கலாம். நீங்கள் ஒரு டிரைவராக போகும்போது அந்த வண்டியோட ஓனர் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுமே அப்படின்றதுக்காக தான் இந்த பேட்ஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிட்ட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம டிரைவிங் ஃபீல்டுக்கு வரோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், நீங்கள் பேட்ஜ் போட்டு வச்சிருக்கிறது தான் உங்களுக்கு ஒரு சேஃபு. ஏன்னா நம்ம எப்போ வேணாலும் நம்ம ஒரு ஹெவி லைசன்ஸ் போகிறோம், ஒரு பெரிய வண்டி ஓட்டுறதுக்கு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகும்போது பேட்ஜ் போட்டால் தான் உங்களுக்கு பேட்ஜ் இருந்தால் தான் நீங்கள் ஹெவி அப்ளை பண்ண முடியும். நார்மல் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இது பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் பேட்ஜ் நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பெரிய வண்டி திடீர்னு ஓட்ட வேண்டி இருக்குது, திடீர்னு ஒரு பார்ட் டைம் ஒர்க்கு போகிறோம், ஒரு பெரிய வண்டி வருது, ஒரு லாரி வருது, இல்லை ஒரு சிக்ஸ் வீலர் வண்டி வருதுன்னாக்கா நீங்கள் ஓட்டணும்னாக்கா உங்களுக்கு பேட்ஜ் இருந்து தான் ஆகணும். உங்களுக்கு நீங்கள் ஒயிட் போர்டு லைசன்ஸ் தான் வச்சுருந்த, நார்மல் லைசன்ஸ் தான் வச்சுருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வர அந்த வண்டி ஓட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த ஓட்ட முடியாமல் போயிடும். எதுக்கு நம்ம ஒரு சேஃப்டிக்கு இந்த பேட்ஜின்றது எடுத்து வச்சுக்கிறது நல்லது. பேட்ஜ் போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஹெவி லைசன்ஸ் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், உங்களுக்கு தேவை இருந்தால் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்க தான் நான் சொல்லுவேன். நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு எங்கே போனாலும் யாரும் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. அவங்க கேட்குறவங்களோட அந்த நாலேஜ் இல்லாம கூட நம்ம ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்ல. இந்த பேட்ச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு போயினே இருக்கலாம். அது நீங்கள் எடுத்து வச்சுங்க. இந்த ஒரு நிறைய பேருக்கு டவுட்டு கேட்டாங்க, இந்த நார்மல் லைசன்ஸ் வச்சுட்டு நம்ம டாக்ஸிலெல்லாம் அட்டாச் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த டாக்ஸி கம்பெனிகளை ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் வண்டி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நான் இது கன்ஃபார்மாக ஏன் சொல்கிறேன்னா, முன்னாடிலாம் நம்ம வண்டி வாங்குறதுக்கு போகிறோன்னு வச்சுங்களேன், ஒரு வண்டி லோனில் கமர்ஷியல் வண்டி வாங்க போகிறோன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக லைசன்ஸு பேட்ஜ் இருந்தால் தான் அவங்க லோனே போட்டு தருவாங்க. ஏன்னா நீங்கள் கமர்ஷியல் வண்டி ஓட்டுறாங்க இல்லையா. இப்போ ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் நார்மல் லைசன்ஸ் வச்சாலுமே உங்கள் பேரில் வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறாங்கல்ல. ஏன்னா அவங்க ரூல்ஸ் மாறி இருக்குன்றது அவங்களுக்கு தெரியுது. ஆனால் மற்ற போலீஸ்காரங்களுக்கோ இல்லை சில ஓனர்ஸுக்கு அந்த மாதிரி தெரியல. அதனால தான் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. நீங்கள் அதை இன்னும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் சேஃப்டிக்கு வேணும்னாக்கா பேட்ஜ் எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு எப்போ வேணாலும் ஒரு ஹெவி லைசன்ஸ் போட்டு ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம், வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னா ஹெவி லைசன்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக பண்ண முடியும். அப்போது உங்களுக்கு பேட்ஜ் போட்டு வச்சுருந்தாக்கா ஈஸியாக பண்ணலாம். அதனால தான் சொல்கிறேன், தேவை இருந்தால் எடுத்து வச்சுங்க. அது மஸ்ட்டு கம்பல்சரின்னு எல்லாம் கிடையாது. lmv வெஹிக்கிள் ஓட்டுற வரைக்கும் உங்களுக்கு பேட்ஜ் தேவையில்லை அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்லுறது. உங்களுக்கு இந்த கிளாரிஃபிகேஷன் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.